வணக்கம் மக்களே, welcome back to our channel NRG Recruiters. Daily நம்ம வந்து ஜாப் அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறீங்க. ரெகுலராக வந்து நம்ம ஜாப் அப்டேட்ஸ் வந்து போட்டுகிட்டே இருக்கோம். நீங்கள் வந்து உங்களுக்கு jobs வந்து தேடிட்டு இருந்தீங்கனாலும், அப்படி இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தேடிட்டு இருந்தாலும் இந்த வீடியோ சஜஸ்ட் பண்ணுங்கள். டெய்லி ஜாப் ரொட்டீன்ஸ் வந்து பார்க்கலாம் வாங்க. நிறைய பேருக்கு என்ன மாதிரி ஜாப் ரோல்ஸ்லாம் வந்து போயிட்டுருக்கு அப்படின்ற டவுட்ஸ் இருக்குது. என்னென்ன ஜாப் ரோல்ஸ்லாம் போயிட்டுருக்குன்னா, front office executive, marketing executive, site engineers, sales cum billings, இந்த மாதிரி ரோல்ஸ்க்கெலாம் both male and female, experience, freshers யாராக இருந்தாலும் வந்து ஹையர் பண்ணுறாங்க. ஜாப் ரோல்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ரோல் என்னென்னா சேல்ஸ் கம் பில்டிங்க்கு வந்து போயிட்டுருக்கு. இங்கே வந்து மேல் அண்ட் ஃபீமேல் யாராக இருந்தாலும் வந்து ஹையர் பண்ணுறாங்க. சேலரி வந்து 10,000 வந்து 12,000 சொல்லியிருக்காங்க. ஷாப்பில் தான் வந்து ஓப்பனிங் போய்கிட்டு இருக்குது. ஷாப் லொக்கேஷன் வந்து சிம்மக்கல், madurai. சண்டே வந்து உங்களுக்கு லீவ் இருக்கும். ஃப்ரெஷர்ஸும் இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ரெஸ்யூம் வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு ரோல் போயிட்டுருக்கு. எங்கன்னா அக்கௌண்டன்ட் ரோல் தான். அவனியாபுரம் பைபாஸில் வந்து ஒரு ஷாப்பில் தான் போயிட்டுருக்கு. ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் தான் கேட்டிருக்காங்க. டேலி அண்ட் பில்லிங்கில் வந்து நாலேஜ் இருக்கவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஃப்ரெஷர்ஸும் அப்ளை பண்ணலாம். சேலரி வந்து 10,000 வந்து 12,000 சொல்லியிருக்காங்க. டைமிங் வந்து 10 to 6. Interested candidates இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து உங்கள் ரெஸ்யூமை ஷேர் பண்ணலாம், டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு oppenings போயிட்டுருக்கு. என்னென்னா ஆஃபீஸ் பாய் ஓப்பனிங் தான் போய்கிட்டு இருக்கு. மெயில் வந்து கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷராக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். எங்கன்னா அஞ்சல் நகர், madurai. டைமிங் வந்து 9:30லேருந்து 6:30. சேலரி வந்து 8,000லேருந்து 9,000 சொல்லியிருக்காங்க. உங்கள் ரோல் வந்து ஆஃபீஸ் மெயின்டெனன்ஸ் அதுதான் இருக்கும். பைக் அண்ட் லைசன்ஸ் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Sunday leave. Next என்ன ஒரு ரோல் போய்கிட்டு இருக்குன்னா சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஒரு பொட்டிக்கில் வந்து போயிட்டுருக்கு. ஃபீமேல் வந்து ஹையர் பண்ணிகிட்ருக்காங்க. டைமிங் வந்து 9:40லேருந்து 9 வந்து சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து 10,000 சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். பொட்டிக் வந்து லொக்கேஷன் எங்கன்னா அயர் பங்களா. நீங்கள் வந்து ஃபர்தராக டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து உங்களோட ரெஸ்யூம் வந்து அந்த நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். madurai யில் வேலை தேடிக்கிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் the video. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you.